நம்ம சேனலில் வீடியோ உடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு தன்னுடைய பாய் ஃப்ரெண்டுகிட்ட பயங்கரமாக கடலை போட்டுக்கிட்டு இருக்குது ரொம்ப நேரமாக கடலை போட்டுக்கிட்டு இருக்கிறது அந்த பொண்ணு வேற எங்கேயும் கவனம் செலுத்தாத அந்த பையன் கூடிய பேசிக்கிட்டே இருக்குது அந்த பையனும் ரொம்ப நல்ல பையன் போல ஆனால் இப்போது அந்த இடத்துல ஒரு பாட்டி எல்லாருக்கிட்டையும் யாசகம் கேட்டு வந்துகிட்டு இருக்குது அதாவது பிச்சை எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்குது வயசான அம்மா அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கிட்டையும் வந்து போயிட்டு ஐயா சாமி தர்மம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கு ஆளாளுக்கு அவங்களால் முடிஞ்ச உதவியே பண்ணுறாங்க இப்போ அந்த பொண்ணு வந்து அம்மா சாமி கொஞ்சம் தர்மம் பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொல்ல அந்த பொண்ணும் அந்த அம்மாவை சுத்தமா கவனிக்கவே இல்லை தன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் கிட்ட பேசறதையே குறியா இருக்குது இப்போ அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆயிடுது ஏன்னா தொடர்ந்து இந்த அம்மா அம்மா சாமி அம்மா சாமின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்க அந்த பொண்ணுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும் ஒரு நிமிஷம் லைன்லேயே இருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயதான அம்மாவை முடிச்சு பிடிச்சி திட்டி விட்டுறாங்க ஏமா அவனுக்கு கை கால் நல்லாதானே இருக்குது இப்படி போன் பேசும்போது வந்து அம்மா சாமின்னு சொல்லிட்டு தர்மபுணுங்கன்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்றியே போமா அந்த பக்கம் கை கால் நல்லா தானே இருக்குது உழைச்சு சம்பாதிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டி விட்டுருது அந்த அம்மாவும் அதை இதெல்லாம் வந்து டெய்லி நம்ம கேட்கறது தானே அப்படின்னு சொல்லிட்டு சகமா சகஜமா நினச்சிக்கிட்டு போயிடுது இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த லைன்லேயே அந்த போன்ல வந்து கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பாய் ஃப்ரெண்ட் என்ன பண்ணிடுறான்னா அந்த பொண்ணை திட்ட ஆரம்பிச்சிடுறான் என்னுடைய அம்மாவும் இதே ஏஜில் தான் இருக்காங்க அப்போ நீ எங்கள் அம்மாவும் இதே மாதிரி தான் திட்டுவியா நான் உன்னை நல்ல பொண்ணுன்னு நினச்சேன் வயசானவங்களுக்கு மரியாதை கொடுப்பேன்னு நினைச்சேன் உன்னால் முடிஞ்சால் வந்து செய்யலாம் இல்லாட்டி வந்து என்கிட்ட இல்லைன்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அவங்கள இப்படி அசிங்கப்படுத்தணும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சவே இல்லை இன்னைக்கு நீ அந்த அம்மாவுக்கு பண்ணது நாளைக்கு என்னுடைய அம்மாவுக்கு பண்ண மாட்டேன்னு என்ன நிச்சயம் அதனால் நம்மளோட காதலை என்னோட முறிச்சிக்கலாம் நான் வேற ஒரு பொண்ணை பார்த்துக்குறேன் எங்கள் அம்மா சொல்கிற பொண்ணை பார்த்துக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அந்த பொண்ணோட லவ் பிரேக்அப் பண்ணிடுறான் ஆனால் அதே பொண்ணு கொஞ்ச நேரம் கழிச்சு நேரா கோயிலுக்கு போயிட்டு அந்த கையில இருந்த பணத்தை போட்டுட்டு கோயில் உண்டியல்ல எனக்கு நிம்மதியை கொடு சந்தோஷத்தை கொடு ஏன் என்னுடைய லவரை என்னோட சேர்த்து திருப்பி வையே எனக்கு சொத்தை கொடு சுகத்தை கொடுன்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்குதான் அப்போ கோயில் வாசலில் பிச்சை கேட்டு இருந்த அதே அம்மா அதாவது வந்து பஸ் ஸ்டாண்ட்ல அந்த பொண்ணுகிட்ட பிச்சை கேட்ட அந்த அம்மா வந்து இதெல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஏமா என்கிட்ட வந்து நீ கை கால் நல்லா தானே இருக்குது ஒழிச்சு சம்பாரிச்சு நல்லா இருன்னு இருந்தல இதே வார்த்தைய கடவுளை உங்ககிட்ட சொன்னால் எப்படிமா இருக்கும் உங்ககிட்ட இருக்குது என்கிட்ட இல்லை வயசாகி எனக்கு அதனால தானே நான் கேட்டேன் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லியிருக்கலாம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லியிருக்கலாம் என்னை நீ அந்த இடத்துல அசிங்கப்படுத்தினியே கடவுள் நேரில் வந்து உன்னே கை கால் நல்லா இருக்குது உழைச்சி சம்பாதின்னு சொல்லி சொன்னால் எப்படிமா உனக்கு இருக்கும் அதனால் இருக்கிறவன் இல்லாதவங்களுக்கு கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு சொல்லி அறிவுரை சொல்கிறாங்களாம் அப்போ அந்த பொண்ணுக்கு புத்தியில் உரைச்சி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கருத்துக்கெல்லாம் மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்